நாகை மாவட்டம் கோடியக்கரையிலிருந்து கடந்த ஏப்ரல் 14ம் தேதி IND TN 06 MO 595 பதிவெண் கொண்ட பைபர் படகில் ராமகிருஷ்ணன், செந்தில், ஜெகன், சாமுவேல் ஆகியோர் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நேற்று 16ம் தேதி இரவு 10.30 மணியளவில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே 13 நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது இலங்கை படகில் வந்த 3 பேர் கத்தி, கட்டைகளால் மீனவர்களை தாக்கி படகிலிருந்த GPS கருவி, செல்போன்கள், தூண்டில்கள், கைக்கடிகாரம், வாக்கிடாக்கி, டார்ச் லைட் மற்றும் 50 கிலோ மீன்களை கொள்ளையடித்துச் சென்றனர். இன்று ஏப்ரல் 17ம் தேதி காலை கோடியக்கரைக்கு கரை திரும்பிய மீனவர்கள் கோடியக்கரை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி பெற்று வேதாரண்யம் அரசு பொது மருத்துவமனையில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதுபோன்று கடந்த ஏப்ரல் 15ம் தேதி நாகை மாவட்டம் செருதூரிலிருந்து IND TN 06 MO 8382 பதிவெண் கொண்ட பைபர் படகில் கோவிந்தசாமி, ரமேஷ், வெற்றி, ரவி ஆகியோர் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இன்று ஏப்ரல் 17ம் தேதி அதிகாலை கோடியக்கரைக்கு 16 நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தபோது இலங்கை பைபர் படகில் வந்த அடையாளம் தெரியாத 3 பேர் இவர்களது படகில் ஏறி படகில் இருந்த என்ஜினை கழற்றி எடுத்துச் சென்றதுடன் 20 கிலோ மீனையும் பறித்துச் சென்றனர். இவ்விரு சம்பவங்கள் மீனவர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளன. இது தொடர்பாக நாகை மாவட்ட கடலோர காவல் குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.